සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා සුවහස් හද.
திசாநாயக்க முதியன்சலாகே ரன்பண்டா மற்றும் திசாநாயக்க முதியன்சலாகே சீலவதி ஆகிய தம்பதியினருக்கு மாத்தளை தேவஹுவ கிராமத்தில் 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி குடும்பத்தின் இரண்டாவது பிள்ளையாக அனுரகுமார திசாநாயக்க பிறந்தார். 1992ஆம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான அனுரகுமார திசாநாயக்க அரசியல் செயற்பாட்டாளராக மாணவர்கள் மத்தியில் பிரபலியமடைந்திருந்தார். 1995ஆம் ஆண்டு பௌதீக விஞ்ஞான பட்டத்தை பெற்றுக்கொண்ட அவர் முற்போக்கு மற்றும் மக்கள் மைய அரசியல் பரப்புக்குள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து முழுமையான அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட்டார். 1996ஆம் ஆண்டு தேசிய சமாஜவாதி மாணவர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளராக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க 1997ஆம் ஆண்டு அவரது அரசியல் வாழ்க்கையில் சந்திஸ்தானத்தை அடையாளப்படுத்தி மக்கள் விடுதலை முன்னணியின் மத்திய செயற்குழுவுக்கு தெரிவானார். அவர் முதன்முறையாக 2000ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவானார். மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட அரசியல் கட்சி, சிவில் அமைப்பு மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களை இணைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தியை ஆரம்பித்த அனுரகுமார திசாநாயக்க அதிலிருந்து புதிய அரசியல் பிரவேசத்தை அடையாளப்படுத்தி வருகிறார். அந்த தேசிய மக்கள் சக்தியை முற்போக்கு மக்களும் இணைந்து பணிபுரியக்கூடிய பாரிய மக்கள் சக்தியாக உருவாக்கி அவர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அதன் வேட்பாளராக முன்னிலையாகி மக்களுக்கு புதிய புனர்வாழ்வு வழித்தடத்தை விவரிக்க வேண்டும் என்ற நோக்கில் களமிறங்கினார். சரியான அரசியல் நோக்கம், சரியான தீர்மானங்களை எடுக்கும் தகைமை, கவரக்கூடிய தொடர்பாடல் திறமை மற்றும் திடகாத்திரம் அவருக்கே உரித்தான இயல்பான அடையாளமாகும். இலங்கை மக்களுக்கு மேம்பட்ட அரசியல் எதிர்பார்ப்பை கொண்டு வந்து வடக்கு தெற்கு என சகல மக்களதும் நம்பிக்கையை பெற்று 3இல் 2 பெரும்பான்மை மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க வளமான நாடு, அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்பும் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய பல சவால்களுக்கு வெற்றிகரமாக முகம் கொடுத்து வருகிறார். பொருளாதாரத்தை வலுப்படுத்தி சகல சக்திகளையும் ஒன்று திரட்டி மக்கள் வழங்கிய மக்கள் ஆணையின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணிக்கும் இந்த மிக நீண்ட பயணத்திற்கு சக்தி கிடைக்கட்டும் என vasantham tv வாழ்த்துகிறது.